வணக்கம் நேர்களே, இன்றைய நாளுக்கான ஏழாவது வேகன்சி இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியருக்கான வேகன்சி வந்திருக்கின்றது. நீங்கள் இணைந்திருப்பது கனேடியன் ஜாப்ஸ் தமிழ் யூடியூப் தளத்துடன். இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இருந்தால் கட்டாயமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஏராளமான நேயர்கள் பார்க்கின்றீர்கள், ஆனால் சப்ஸ்கிரைப் செய்வது குறைவாக இருக்கின்றது. ஸோ சப்ஸ்கிரைப் செய்தால் மட்டும்தான் நம்முடைய அல்கோரிதம் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட்ஸை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ ஏழாவது வேகன்சி இன்றைய நாளுக்கானது ஒரு இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியருக்கான வேகன்சி இருக்கின்றது. நார்த் யோர்க் ஒன்டாரியோவிலே ஒரு மணித்தியாலத்துக்கு $42.20 சலரியாக வழங்கப்படும். வாரத்திற்கு 40 மணி நேர வேலை இருக்கின்றது. இது ஒரு ஃபுல் டைம் வேகன்சியாக இருக்கின்றது நேர்களே. இரண்டு வேகன்சி இருக்கின்றது. சரக்குகள் மற்றும் இயந்திரங்களினுடைய வள பயன்பாட்டை நீங்கள் ஆய்வு செய்ய வேண்டும். ஆலையினுடைய தளவமைப்புகள் மற்றும் வசதிகளை திட்டமிட வேண்டும். நெகிழ்வான அல்லது ஒருங்கிணைந்த உற்பத்தி அமைப்புகள் மற்றும் நடைமுறைகளை உருவாக்க வேண்டும். உற்பத்தி செலவுகளை பகுப்பாய்வு செய்ய வேண்டும் போன்ற பல்வேறு நிபந்தனைகள் இருக்கின்றது. அதை பற்றி டீடைல்ஸ் வந்து வாட்ஸ்அப்ல அப்டேட் பண்றேன். இந்த வேகன்சியை பொறுத்தவரையில கனடியன் ஒர்க் பெர்மிட் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். hrcanindustries@gmail.com எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக நீங்க அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்றதுக்கான இறுதி தேதி 28ஆம் தேதி 5ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு வார மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் அப்டேட் பண்ணலாம். ஸோ உங்களுடைய சுயவிவர கோவைகளை அனுப்பி வையுங்கள் நேர்களே. இந்த டீட்டெயிலான ரிப்போர்ட் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல வரும். ஸோ அதில் வந்து நீங்க இந்த இமெயில் அட்ரஸ் போன்றவற்றை காப்பி பண்ணி இருக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ அடுத்த வேகன்சி வந்து ஒரு கனரக உபகரண பழுது பார்ப்பவருக்கான வேகன்சி இருக்கிறது. அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போதைக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறத உறுதிப்படுத்துங்க.